ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், சரியற்றது எது, சரியானது எது, அதனை பற்றி நாம் பார்ப்போம். தந்தை வந்து அனைத்தையும் சரிப்படுத்துகிறார். உங்களையும் கூட சரிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் பக்தி மார்க்கத்தில் பிறவி பிறவிகளாக நீங்கள் செய்து கொண்டு வந்த அனைத்தும் தவறாகும். அதனால் தமோ பிரதானம் ஆகிவிட்டீர்கள். இப்போது இருப்பதே சரியற்ற உலகமாகும். இதில் துக்கமே துக்கம்தான் கலியுகம். ஏனென்றால் ராவண ராஜ்யமாக உள்ளது. ராவணன் என்பவன் வேறு யாரும் அல்ல, 5 விகாரங்கள் தான். அனைவரும் விகாரிகளாக உள்ளனர். ராவணனின் ராஜ்யம் சரியற்றது, ராமனின் ராஜ்யம் சரியானதாகும். இது கலியுகம், அது சத்தியுகம். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? இவர் சிவபாபா சாஸ்திரங்களை எழுதிய போதாவது பார்த்திருக்கிறீர்களா? தனது ஞானத்தை தான் கொடுத்தார். படைப்பை பற்றியும் புரிய வைத்தார். அவர்களுடைய புத்தியில் சாஸ்திரங்கள் இருக்கிறது. சன்னியாசிகள் புத்தியில், பக்தர்கள் புத்தியில் அவற்றை படித்து பிறருக்கும் கூறுகின்றனர். ஆக அனைவருடைய சுகத்தின் வள்ளல் ஒரு சிவபாபா ஆவார். அவரே உயர்விலும் உயர்வான தந்தை ஆவார். அவர் பரம்பிதா பரமாத்மா என்று சொல்லப்படுகின்றார். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை கண்டிப்பாக எல்லைக்கப்பாற்பட்ட ஆஸ்தியை தருகிறார். 5000 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் சொர்க்கவாசியாக இருந்தீர்கள், இப்போது நரகவாசியாக ஆகியிருக்கிறீர்கள். தந்தை ராமன் என்று சொல்லப்படுகிறார். சீதையை களவு கொடுத்த அந்த ராமன் அல்ல. அவர் ஏதும் சத்கதி வழங்கும் வள்ளல் அல்ல. அந்த ராஜாவின் ரகசியம் கூட புரிய வைத்து வச்சிருக்கிறார். அவர் 16 கலைகள், இவர் 14 கலைகள். ராவண ராஜ்யத்தில் ராஜாக்கள் மகாராஜாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் செல்வந்தர்கள். இவர்கள் குறைவான செல்வந்தர்கள். அவர்களை ஒருபோதும் சூரிய வம்சத்தவர் சந்திர வம்சத்தினர் என்று கூற மாட்டோம். இவர்களில் செல்வந்தராக இருப்பவருக்கு மகாராஜாவின் பதவி கிடைக்கிறது. குறைவான செல்வந்தருக்கு ராஜாவின் பதவி கிடைக்கிறது. இப்போதோ பிரஜைகளின் மீது பிரஜைகளின் ராஜ்யம் உள்ளது. கவனித்துக் கொள்பவர்கள் யாருமே இல்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா விக்ரமனின் காலம், விக்ரமாஜீத் காலம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தந்தை விவரமாக புரிய வைக்கிறார். என்னவென்று பார்ப்போம். தேவதைகளிடம் பேராசை இருக்குமா என்ன? அங்கே 5 விகாரங்கள் இருப்பதில்லை. இது ராவணனின் உலகமாகும். ராவணனின் பிறவி திரேதா மற்றும் துவாபரத்தின் சங்கமத்தில் ஏற்படுகிறது. இந்த பழைய உலகம் மற்றும் புதிய உலகத்தில் சங்கமம் இருப்பது போல அதுவும் ஒரு சங்கமம் அல்லவா? இப்போது ராவண ராஜ்யத்தில் துக்கம் இருக்கிறது, நோய் இருக்கிறது. இது ராவண ராஜ்யம் என்றே அழைக்கப்படுகிறது. ராவணனை வருடந்தோறும் எரிக்கிறார்கள். வாம மார்க்கத்தில் செல்வதால் விகாரிகளாக ஆகிவிடுகின்றனர். இப்போது நீங்கள் விகாரம் அற்றவர் ஆக வேண்டும். இங்கேயே தான் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். யார் எப்படிப்பட்ட கர்மத்தை செய்கின்றனரோ அப்படிப்பட்ட பலனை அடைகின்றனர். குழந்தைகள் இப்போது எந்த விகர்மமும் பாவ கர்மங்களும் செய்யக்கூடாது. ஒருவர் ராஜா விகர்மாஜீத், விகாரத்தை வென்றவர். மற்றவர் ராஜா விக்ரமன், அவர் விகாரி. இது விக்ரமனின் காலம், அதாவது ராவணனுடைய விகாரிகளின் காலமாக உள்ளது. இதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. கல்பத்தின் ஆயுளை பற்றி யாருக்கும் தெரியாது. உண்மையில் தேவதைகள் விகர்மாஜீத், விகர்மங்களை வென்றவர்களாக இருப்பவர்கள். 5000 வருடங்களில் 2500 வருடங்கள் ராஜா விக்ரமனுடையது. 2500 வருடங்கள் ராஜா விக்ரமாஜீத்தினுடையதாகும். பாதி விக்ரமத்தினுடையதாகும். அந்த மனிதர்கள் சொல்கிறார்கள், ஆனால் எதுவும் தெரியாது. விக்ரமாஜீத்தின் காலம் 1ஆம் வருடத்திலிருந்து தொடங்குகிறது என்று நீங்கள் சொல்வீர்கள். பின் 2500 வருடங்களுக்கு பிறகு விக்ரமனுடைய காலம் தொடங்குகிறது. இப்போது விக்ரமனின் காலம் முடிய போகிறது. மீண்டும் நீங்கள் விக்ரமாஜீத் மகாராஜா மகாராணி ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி ஆகிவிடும் போது விக்ரமாஜீத் காலம் தொடங்கிவிடும். இவை அனைத்தும் நீங்கள் தான் அறிவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 6/8/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்போது பாவ கர்மங்கள் செய்வதை நிறுத்திவிடுங்கள். எப்போது நீங்கள் விகர்மங்களை வென்று புதிய யுகத்தை தொடங்க வேண்டும். கேள்வி: ஒவ்வொரு பிராமண குழந்தையும் எந்த ஒரு விஷயத்தில் தந்தையை பின்பற்றுவது மிகவும் அவசியம்? பதில்: தந்தை எப்படி தானே ஆசிரியராகி படிப்பிக்கின்றாரோ அதுபோல தந்தைக்கு சமமாக ஒவ்வொருவரும் ஆசிரியராக வேண்டும். எதை படிக்கிறீர்களோ அதை பிறருக்கும் படிப்பிக்க வேண்டும். நீங்கள் ஆசிரியரின் குழந்தைகள் ஆசிரியர்கள், சத்குருவின் குழந்தைகள் சத்குருவாகவும் உள்ளீர்கள். நீங்கள் உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டும். நீங்கள் சத்தியத்தின் படகில் இருக்கிறீர்கள். உங்களின் படகு ஆடலாம், அசையலாம், ஆனால் மூழ்க முடியாது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து குழந்தைகளுடன் ஆன்மீக உரையாடல் செய்து கொண்டிருக்கிறார். ஆத்மாக்களிடம் கேட்கின்றார். ஏனென்றால் இது புது ஞானமாகும். மனிதரிலிருந்து தேவதையாகக்கூடிய புதிய ஞானம் அல்லது படிப்பு இது. இதை உங்களுக்கு படிப்பிப்பவர் யார்? ஆன்மீக தந்தை பிரம்மாவின் மூலமாக குழந்தைகளாகிய நமக்கு படிப்பிக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். இதை மறக்கக்கூடாது. அவர் தந்தையாக இருப்பவர் பின் படிப்பை சொல்லிக் கொடுப்பதால் ஆசிரியராக ஆகிவிட்டார். நாம் படிப்பதே புதிய உலகத்திற்காக என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நிச்சயம் இருக்க வேண்டும். புதிய உலகத்திற்காக படிப்பிப்பவர் தந்தை தான் ஆவார். முக்கிய விஷயமே தந்தையினுடையதாகும். தந்தை பிரம்மா மூலம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். தேவதைகளிடம் பேராசை இருக்குமா என்ன? அங்கே 5 விகாரங்கள் இருப்பதே இல்லை. இது ராவணனின் உலகமாகும். ராவணனின் பிறவி திரேதா மற்றும் துவாபர யுகத்தில் சங்கமத்தில் ஏற்படுகிறது. இந்த பழைய உலகம் மற்றும் புதிய உலகத்தின் சங்கமம் இருப்பது போல அதுவும் ஒரு சங்கம யுகமாகும். பக்தியால் சத்கதி ஏற்படுவதில்லை என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். கீழேதான் இறங்கியபடி செல்கின்றீர்கள். பகவான் வந்து பக்தர்களுக்கு பக்தியின் பலனை கொடுக்கின்றார் என்று சொல்கின்றனர். கண்டிப்பாக பக்தி செய்யத்தான் வேண்டியுள்ளது. நல்லது. பக்தியின் பலனான பகவான் என்ன கொடுப்பார்? கண்டிப்பாக சத்கதியை கொடுப்பார் சொல்கின்றார்கள். ஆனால் எப்போது எப்படி கொடுப்பார் என்பது தெரியாது.
சிவ பகவாவின் ஜென்மம் ஆகியிருக்கிறது அல்லவா பாரதம், அதை சிவராத்திரி என்று சொல்கின்றார்கள். என்னுடைய இந்த ஜென்மம் தெய்வீகமானது மற்றும் அலௌகிகமானது என்று தந்தை புரிய வைக்கிறார். இயற்கையான மனிதர்கள் பிறவி எடுப்பது போல நான் எடுப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் கர்ப்பத்தில் ஜென்மம் எடுக்கிறார்கள், சரீரதாரிகளாகின்றார்கள். நான் கர்ப்பத்தில் பிரவேசம் செய்வதில்லை. இந்த ஞானத்தை பரம்பிதா பரமாத்மா ஞானக்கடலை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. ஞானக்கடல் என்று எந்த மனிதருக்கும் சொல்லப்படுவதில்லை. இந்த மகிமை நிராகாரருடையதுதானாகும். நிராகார தந்தை ஆத்மாக்களுக்கு படிப்பிக்கின்றார், புரிய வைக்கின்றார். அந்த தந்தை உலகின் எஜமான் ஆக்குகின்றார். அவரை நினைவு செய்ய வேண்டும் அல்லவா? ஏனென்றால் அவர்தான் சொர்க்கத்தை உருவாக்குபவர். இப்போது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தின் பிராமணர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் உத்தம புருஷர்களாக ஆகிறீர்கள். தரம் தாழ்ந்த புருஷர்கள் உத்தமர்களின் முன்பாக தலை வணங்குகிறார்கள். தேவதைகளின் கோவில்களில் சென்று எவ்வளவு மகிமை பாடுகிறார்கள். நாம் தான் தேவதைகள் ஆகிறோம் என்பதை நீங்கள் இப்பொழுது அறிவீர்கள். இது மிகவும் எளிமையான விஷயம். வரதானம். சகஜ யோகத்தின் சாதனை மூலமாக சாதனங்கள் மீது வெற்றி பெறக்கூடிய பிரயோகி ஆத்மா ஆவீர்களாக. ஸ்லோகன்: சுயம் சந்தோஷமாக இருந்து அனைவரையும் சந்தோஷப்படுத்துவதே சந்துஷ்டமணி ஆவதாகும். ஓம் சாந்தி.
குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் முன்னமர்ந்தேன், உன் அன்பில் மெய் மறந்தேன். வரலாற்று கூடத்தின் சுவரினிலே, சாந்தி ஸ்தம்பத்தின் தூணிலே, தியாகம் தவத்தினை கற்றேனே, தியாகம் தவத்தினை கற்றேனே. குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் முன்னமர்ந்தேன், அன்பில் மெய் மறந்தேன். உன் ஞான முரளியின் குழலோசை அது உலக மாற்றத்தின் மணியோசை. ராஜயோகத்தின் ரகசியத்தை சிவ தந்தை அருள்கிறார் அபுமலையில். நீ புன்னகை சிந்தும் மெல்லோசை அது மாயை ஆட்டத்திற்கு இடியோசை. சத்தியம் உதிக்கின்ற சந்நிதியாய் உன் மதுவனம் ஒளிருதே கலங்கரையாய். குடிலுக்குள் குடி புகுந்தே குணக்கடலாய் உனை கண்டே. உன் அறையில் முன்னமர்ந்தே உன் உறவில் மெய் மறந்தே. நிர்வாணதாமத்தின் நேரலையே தினம் அமிர்த வேளையில் ஒளி பரப்ப அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய். அந்த ஞான சூரியனின் முன்னிலையில் சிறு விட்டில் பூச்சி நான் என் செய்வேன்? பரம்பொருளிடம் நான் சரணடைந்தேன். சத்தியம் நீ என்றே உணர்ந்தேன் நான் இங்கு முக்திலோகத்தின் வழியாக ஜீவன் முக்தியை பெற்றேன் பரிசாக. குடிலுக்குள் குடி புகுந்தே குணக்கடலாய் உனை கண்டே. உன் அறையில் முன்னமர்ந்தே உன் மெய் மறந்தே.